ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை இன்றாவது காதில் கேட்கிறாயா? இல்லை கேட்கலாமா வேண்டாமா என்று யோசிக்கிறாயா? என் மீது நம்பிக்கை இல்லையா? இல்லை நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதா? தங்கமே, உன்னை நான் எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளையாகத்தான் பார்க்கிறேன். எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் நான் உன்னை மட்டும் எதற்காக சுற்றி சுற்றி வருகிறேன் என்றால், நீ யாருமே இல்லாமல் தனியாக இருக்கிறாய். எல்லா நேரமும் அழுதபடி யாரும் இல்லை யாரும் இல்லை என்று என்னிடமே புலம்புகிறாய். யாருமே இல்லை என்று என்னிடம் புலம்புகிறாயே, என்னிடம் எதற்காக புலம்புகிறாய்? நான் இருக்கிறேன் என்பதற்காகத்தானே புலம்புகிறாய். எப்படி தங்கமே, நான் உன்னிடம் இல்லை என்று உன்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதல்லவா? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். என்னுடைய அனைத்து பார்வையும் உன் மீதுதான் இருக்கிறது. சிலர் உன்னிடம் இருப்பார்கள் கண்டு கொள்ளாமல், ஆனால் சிலர் எங்கிருந்தாலும் உன்னை தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். நான் எங்கிருந்தாலும் உன்னை தான் பார்த்து கொண்டு இருப்பேன். பக்கத்தில் இருப்பதினால் அது உறவு என்று என்பது கிடையாது. தூரத்தில் இருந்தாலும் உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதும் உறவுதான். தெய்வமும் உறவுதான். நீ எந்த வடிவத்தில் தெய்வத்தை பார்க்கிறாயோ அந்த வடிவத்தில் உனக்கு தெய்வம் காட்சி கொடுக்கும். நானும் நீ எந்த வடிவத்தில் என்னை அம்மாவாக பார்த்தால் அம்மா, நண்பனாக பார்த்தால் நண்பன், உறவாக பார்த்தால் உறவு. இப்படித்தான் நான். நீ எந்த வடிவத்தில் பார்க்கிறாயோ அந்த வடிவத்தில் நான் உனக்கான உதவியை செய்து கொண்டே இருப்பேன். நீ கவலைப்படக்கூடாது. ஒரு நாள் கூட யாருமே இல்லையே என்று நினைக்க கூடாது. எல்லா நாளும் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னுடைய அனைத்து கவலைகளையும் மாற்றி நல்ல முறையில் நடத்தி உன்னுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் முடித்து வைத்து சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது எதற்காக கவலை? எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.